ஹீரோ ஹீரோயின் நான் உங்ககிட்ட சொன்னேன், நீங்கள் வந்து ஏம்மா சமந்தாவும் இல்லாமல் நயன்தாராவும் இல்லாமல், அது என்னம்மா சமந்தா நயன்தாரா சம்ரிதா நயன்தாரா நய சம்ரிதா தாராவா, அதெல்லாம் எப்படிம்மா வாயில் நுழையும்? அவங்களோட ஒரிஜினல் பேர் வந்து அஞ்சு அஞ்சு கிருஷ்ணா. அது நல்லா இருக்குல்ல? அது மாதிரி ஒரிஜினல் அந்த படத்தில் அந்த பேரில் தான் மலையாளத்தில் நடிச்சிருக்காங்க. சரி, ஓகே, இந்த படம் ட்ரை பண்ணுங்கள். இந்த எப்படி இருக்குது பேர், ஒருவேளை சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா இதே மெயின்டைன் பண்ணுங்கள், சக்ஸஸ் ஆகிடும். ஆ ஓகே. எனிவே, ஆள் வந்து எல்லாம் அழகு அழகுன்னா நிறைய பேர் பின்னாடி ஓடுறாங்க. அழகை விட ஒரு அம்சம் இருக்குது பாருங்கள். அந்த அம்சம் அதாவது க ஒரு நல்ல கலையாக இருக்காப்பா, நம்ம வீட்டு பொண்ணு மாதிரி இருக்காப்பா அப்படின்ட்டு சொல்கிறதுக்கு ஒரு நல்ல ஹீரோயின் கிடச்சிருக்காங்க. வாழ்த்துக்கள். Wish you many more many more films, success films.